வணக்கம் நண்பர்களே. ரிசர்வ் வங்கி இன்று, அதாவது மே பத்தொன்பதாம் தேதி அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்ப பெறப்போவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது. எனவே இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை வாடிக்கையாளர்களுக்கு வங்கி இனி விநியோகிக்க கூடாது. இந்த நடைமுறை உடனடியாக அமலுக்கு வருகிறது. பொதுமக்கள் தங்களிடம் இருக்கும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை இம்மாதம் இருபத்தி மூணாம் தேதி முதல் வங்கிகளில் கொடுத்து கணக்கில் வரவு வைத்துக் கொள்ளலாம், அல்லது வேறு ரூபாய் நோட்டுகளாக மாற்றிக்கொள்ளலாம். ஒரு நேரத்தில் அதிகபட்சமாக, அதாவது ஒரே டயத்துல அதிகபட்சமாக இருபதாயிரம் ரூபாய் வரை வங்கிகளில் இவ்வாறு வரவு வைக்க முடியும் அல்லது மாற்ற முடியும். எந்த ஒரு வங்கி கிளையிலும் பணத்தை மாற்றிக்கொள்ள முடியும். இதற்கான வாய்ப்பு வரும் செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை அமலில் இருக்கும். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பண மதிப்பிழப்பு செய்யப்படவில்லை. நன்றாக இதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள் பண மதிப்பிழப்பு செய்யப்படவில்லை. அதே நேரத்தில் அவை திரும்ப பெறப்படுகின்றன. வங்கிகளில் வரவு வைப்பது என்பது வழக்கமான வரவு வைப்பது போன்றதுதான். இதில் கட்டுப்பாடுகள் கிடையாது என்று ரிசர்வ் வங்கி அறிவித்திருக்கிறது. கருப்பு பணப்புழக்கத்தை மேலும் கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிகிறது. இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு புழக்கத்தை ஏற்கனவே ரிசர்வ் வங்கி கட்டுப்படுத்த தொடங்கியது. இதனால் சந்தையில் அவற்றின் புழக்கம் பெருமளவு குறைந்து விட்டது. கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளின் புழக்கம் ஆறு புள்ளி ஏழு மூணு லட்சம் கோடியாக இருந்தது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி மூணு புள்ளி ஆறு ரெண்டு லட்சம் கோடியாக குறைந்துள்ளது. புழக்கத்தில் உள்ள இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளின் மதிப்பில் இது டென் பாயிண்ட் எயிட் பர்சன்ட் ஆகும். இந்த தொகையில் பெரும்பகுதி கருப்பு பணமாக இருக்க வாய்ப்புள்ளதாலேயே அவை வங்கிக்கு வரவில்லை என்று கருதப்படுகிறது. எனவே அவற்றை வங்கிக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கையாக இந்த நடவடிக்கை பார்க்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எடுக்கப்பட்ட பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை அடுத்து இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை ரிசர்வ் வங்கி அறிமுகப்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போது இந்த நடவடிக்கை தொடர்பாக விவாதிக்க விவாத அரங்கத்தில் காணொளி மூலம் இணைகிறார் பொருளியல் நிபுணர் ஸ்ரீராம் சேஷாத்ரி. வணக்கம் சேஷாத்ரி.
வணக்கம் ஸ்ரீனிவாசன்.
என்ன திடீர்னு ஒரு பயங்கரமான ஒரு நடவடிக்கை, அதுவும் உங்க கர்நாடகா தேர்தல் முடிந்ததற்கு பிறகு.
<laughs> ஸோ அதுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கரெக்ஷன் நீங்க சொன்னதுல, இப்போது இருக்கக்கூடிய சர்க்குலேஷன் பத்து புள்ளி ஏழு ரெண்டு சதவிகிதம் ஒண்ணு சொன்னீங்க பாத்தீங்களா?
எஸ் ப்ளீஸ்.
பத்து புள்ளி
ஆமா, எட்டு எட்டு எட்டு
எட்டு சதவிகிதம். இது வந்து பத்து புள்ளி எட்டு சதவிகிதம் of two thousand rupee notes இல்ல, பத்து புள்ளி எட்டு சதவிகிதம் of total currency in circulation.
Total. Yes yes, அந்த clarity ரொம்ப முக்கியம்.
Okay, அது அது ரொம்ப முக்கியம்.
எஸ் எஸ்,
ஏன்னா அது வந்து மீதி தொண்ணூறு சதவிகிதம் ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு உள்ள வந்துருச்சுன்ட்டு இல்ல, மொத்தம் இருக்கிறதே வந்து மொத்தம் முப்பத்தெட்டு சதவிகிதம் ஆஃப் டோட்டல் சர்க்குலேஷன்ல இருந்து இப்ப பத்து புள்ளி எட்டு சதவீதமா குறைஞ்சிருக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, இது வந்து டிமானிடைசேஷன் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பண்ணும்போது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை அரசாங்கம் இஷ்யூ பண்ணும்போது பல பொருளாதார அறிஞர்கள் இன்க்ளூடிங் மைசெல்ஃப் சொன்னோம், இது டெம்பரரி மெஷர். ஏன்னா அப்போ வந்து ஆயிரம் ரூபாய் நோட்டு அதிக அளவுல இருந்தது. கிட்டத்தட்ட மொத்தம் பதினேழு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல ஆயிரம் ஐநூறு ரூபாய் நோட்டு இருந்தது. அதுல ஒரு எட்டுல இருந்து எட்டு லட்சம் ஒன்பது லட்சம் வரைக்கும் பிப்டி பிப்டி கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் நோட்டும் மீதி வந்து ஐநூறு ரூபாய் நோட்டும் இருந்தது. அப்போ ஆயிரம் ரூபாய் நோட்டு டிமானிட்டைஸ் பண்ணும்போது அந்த கேஷ் சர்க்குலேஷன் வரணும். அதுக்கு வந்து இமீடியட்டா ஒரு அந்த வாய்டு கிரியேட் ஆகும். அந்த ஒரு வேக்யூம் ஃபில் பண்றதுக்காக இரண்டாயிரம் ரூபாய் நோட்டு எடுத்துட்டு வந்தாங்க. ஏன் ஆயிரமே எடுத்துட்டு வந்திருக்கலாமே அப்படின்னும் போது அந்த ஆயிரம் ரூபாய் நோட்டு எடுத்துட்டு வந்தாங்கன்னா அந்த எக்ஸ்சேஞ்சில் பிரச்சனை வரும்ன்றதுனால தான் ஐநூறு ரூபாய் நோட்டை அப்படியே ரீடைன் பண்ணாங்க.
எஸ்.
ரெண்டாயிரம் ரூபாய் டினாமினேஷன்ல எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ that குயிக்கா வந்து ரிப்ளனிஷ் பண்ண முடியும்ட்டு. ஸோ இது வந்து எப்படி இருந்தாலும் ஒரு நான்கு முதல் ஐந்து ஆண்டுகளுக்குள் இது வந்து விட்ரா பண்ணப்படும் என்று எதிர்பார்த்த ஒன்று. அது வந்து முக்கியமா இந்த கோவிட் காலத்துக்கு அப்புறம் தான் அந்த அந்த பீரியட்ல இருபது இருபத்தொன்னு கிட்ட விட்ரா பண்ணப்படும் என்று எதிர்பார்த்தது. கோவிட் வந்ததனால் அப்போது இதை விட்ராயலோ இந்த டிமானிட்டைஸோ பண்ண இயலவில்லை. இப்போது பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு சிக்னிபிகன்ஸும் இருக்கு. ஏன்னா கடந்த ஒரு ஒரு வாரம் பத்து நாளாக நாம் வந்து சில செய்திகள் வந்துட்டு இருக்கு பரவலாக. பாகிஸ்தான்ல மறுபடியும் இந்த கரன்சி இது பிரிண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, கவுண்டர் ஃபீட் நோட் அப்படி என்று ஒரு உளவு தகவல் வந்ததாகவும் அதனால வந்து இமீடியட்டா விட்ரா பண்ணுவதாக அது ஒரு ஆப்ஷனாகவும் இருக்கலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல டிமானிட்டைஸ் பண்ணும்போது அரசாங்கம் பொதுவா ஒரு ஓப்பன்ல சொன்ன ரீசன் என்னன்னா கருப்பு பண புழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கு. எஸ், அது ஒரு முக்கியமான அப்ஜெக்டிவ். கருப்பு பணம்ன்றது உடனே வந்து நம்ம வந்து எல்லா கருப்பு பணத்தையும் வெளில எடுக்கிறது கிடையாது. அந்த பணப்புழக்கத்தினால் நடக்கக்கூடிய டிரான்சாக்ஷன்னால உங்களுக்கு சில வேல்யூஸ் ஜாஸ்தியாச்சு. அதாவது ரியல் எஸ்டேட் வேல்யூ ரெண்டாயிரத்தி நாலு முதல் பதினாலுக்குள்ள இரண்டாயிரம் மடங்கு பல இடங்கள்ல அதிகமாச்சு. கோல்டு வேல்யூ ஜாஸ்தியா போச்சு. இந்த மாதிரியா நடந்த விஷயங்களை வந்து அது கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சு. ரியல் எஸ்டேட் அண்ட் கோல்டு எல்லாம் கொஞ்சம் விலை வந்து சீரமைக்கப்பட்டதா, நான் குறைஞ்சதுன்னு சொல்ல மாட்டேன், சீரமைக்கப்பட்டது. அந்த ஒரு ஓவர் இன்ஃபிளேட்டடா போகல. இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை வித்ட்ரா பண்ணுவதற்கு இரண்டு மூன்று காரணங்கள். மறுபடியும் அரசாங்கம் ஓப்பனா சொல்லக்கூடிய காரணம் உங்களுக்கு பிளாக் மணி கண்ட்ரோல் பண்ணப்படும். ஆனா அது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அது வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து சதவிகிதம் ஆஃப் டோட்டல் சர்க்குலேஷன் தான் இருக்கு. அந்த மூன்று லட்சம் மூன்று three point six lakh crores கிட்ட தான் உங்களுக்கு சர்க்குலேஷன் இருக்கு. அதை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு பதிலாக இது முக்கியமா இது எப்படியா இருந்தாலும் வித்ட்ரா பண்ண வேண்டிய ஒரு கரன்சி. இதை வந்து ஒரு காலம் தாழ்த்தி பண்ணிருக்காங்கன்னு தான் நான் பார்க்கிறேன். இப்ப அந்த பாகிஸ்தான்ல இருந்து வரக்கூடிய விஷயங்கள் இதனாலெல்லாம் வந்து இது உடனடியாக இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. நீங்க சொன்ன மாதிரி இது டிமானிட்டைசேஷன் இப்பொழுதுக்கு இல்லை. ஏன்னா டிமானிட்டைசேஷன் எப்ப வரும்ன்றா இது லீகல் டெண்டராகவே இல்லை. டிமானிட்டைசேஷன் சொல்லிட்டாங்கன்னா அன்று முதல் பண இந்த கரன்சியை நீங்கள் வியாபாரத்துக்கு உபயோகப்படுத்தக்கூடாது. ஆனால் இப்ப வந்து விட்ரா தான் பண்ணிருக்காங்க. அதாவது நாங்க இனிமேட்டு இந்த சர்க்குலேஷன் பண்ண மாட்டோம், பேங்க்ல நீங்க போய் விட்ரா பண்ணணும்னா நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு உங்களுக்கு கிடைக்காது. மக்களுக்கு ஆறு மாத கா நான்கு மாத காலம் அவகாசம் கொடுக்குறாங்க. செப்டம்பர் முப்பதுக்குள்ள நீ போய் டெபாசிட் பண்ணிடுங்க. இதுல என்ன ஒரு தப்பு நான் கவர்மெண்ட் கிட்ட சொல்லுவேன்னா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ருபீஸ் கொடுக்குறாங்க, அந்த ஆப்ஷனை எடுத்து விடணும், கூடிய சீக்கிரத்தில் எடுக்கணும். ஏன்னா இது எக்ஸ்சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு அன்அக்கௌண்டடா போயிடும். இதை வந்து ஃபுல்லும் டெபாசிட் பண்றதுக்கு உண்டான விஷயத்தை பண்ணணும். எக்ஸ்சேஞ்ச் ஒரு லிமிட்டடா பண்ண பண்ண வைக்கணும்ன்றதான் என்னுடைய அபிப்பிராயம்.
நீங்க exchange மீன் பண்றது இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அதுக்கு நிகரான மத்த கரன்சிஸை வாங்கிக்கிறது.
I hope மற்ற கரன்சி அதுதான் உங்களுக்கு இரண்டா இருபதாயிரம்
அப்படி வந்தா திரும்ப அது அன்அக்கௌண்டடா இருக்கும் நீங்க சொல்ல வரீங்க.
அது அன்அக்கௌண்டடா இருக்கும். ஓகே, இது வந்து இருபதாயிரம் ரூபாய் ம்
ஓகே, இந்த இடத்துல ஒன்னே ஒண்ணு நம்ம நேயர்களுடைய, ஏன்னா சாதாரண நேயர்கள் எத்தனையோ பேர் இருப்பாங்க, அவங்களுடைய புரிதலுக்காக ஒரு விஷயத்த நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா அது ஒவ்வொரு தடவையும் இந்த எக்கனாமிக்ஸ் வர்றப்ப நான் சொல்லிடுறது, கருப்பு பணத்துக்கும் கள்ள பணத்துக்கும் உண்டான வித்தியாசம்.
எஸ்
கருப்பு பணம்ங்கிறது கணக்கில் காட்டப்படாத பணம், அதாவது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கொண்டு போகாத பணம். கள்ள பணங்கிறது நம்ம சிவகாசியில அடிக்கிற பணம். இந்த ரெண்டு தான் அடிப்படையான வித்தியாசம்.
வித்தியாசம்.
இப்போ பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வராமல் கேஷா கட்டுக்கட்டா வச்சுக்கிட்டு இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணணுங்கிறதுக்காகத்தான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதுல சேஷாத்ரி ஒரு விஷயம் என்னன்னா, இது பண மதிப்பிழப்பு நடவடிக்கை இல்லை, அதாவது டிமானிட்டைசேஷன் நடவடிக்கை இல்லை, ஆனா வந்து திரும்பத்தான் பெறுகிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
எஸ் ம்
அப்ப நீங்க அதுக்கு விளக்கம் சொல்றப்போ பணம் மதிப்பிழப்பு நடவடிக்கைன்னா அதனுடைய பொருள் அன்னைக்கு அந்த நிமிஷமே அந்த நோட்டு செல்லாததாகி விடுங்கிற டோன்ல சொல்றீங்க.
செல்லாததாகிவிடும்.
எஸ்,
செல்லாததாகிவிடும் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இப்போ அது செல்லும், இன்னும் நாலு மாசத்துக்கு செல்லும், செப்டம்பர் முப்பது வரைக்கும் செல்லும்.
இப்ப செல்லும். யா,
ஈவன் ஒரு வர்த்தக நடவடிக்கையில கூட, பிசினஸ் டிரான்சாக்சன்ல கூட இந்த ரெண்டாயிரம் செல்லும். அதுதான் உங்களுடைய இது.
உபயோகப்படுத்திக்கலாம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, அது செல்லும் அப்படின்னா செப்டம்பர் முப்பதுங்கிற டெட்லைன் எதுக்கு?
ஆமா
அப்படின்னா செப்டம்பர் முப்பதுக்கு அப்புறம் அது செல்லாதுன்னு அர்த்தமா? அப்படின்னா இது நாலு மாசத்துக்கு டிமானிட்டைசேஷன் புரிஞ்சுக்க வேண்டாம், நாலு மாசத்துக்கு அப்புறம் டிமானிட்டைசேஷன் புரிஞ்சுக்கிறதா?
ஆமா
இதுல இருக்கிற அந்த அந்த ட்ரிக்கு என்ன?
ஆமா இதுல ட்ரிக் என்ன, அதாவது என்னன்னா, அப்போ நமக்கு இருந்த நிர்பந்தம், நீங்க வந்து இந்த டிமானிட்டைசேஷன், நீங்க வந்து பண மதிப்பிழப்பு செய்யலைன்னா கள்ளப்பணம், நீங்க சொன்ன அந்த கணக்கில் வராத பணம் இல்ல, கள்ளப்பணம் உள்ள வந்துரும் அப்படிங்கிறதுக்காக உடனடியாக செய்யப்பட்டது. அப்போ நீங்க வந்து என்ன பண்ணுவீங்க, உங்கள்கிட்ட வந்து ஒரு fake currency fake currency அப்போ நீங்க வந்து நான் வந்து ஒரு ட்ரேடர் ஆகவோ இல்ல ஒரு வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நான் உங்கள்கிட்ட ஒரு ஃபேக் கரன்சி எடுத்துன்னு வந்து தந்தா கூட நீங்க வாங்க மாட்டீங்க.
Okay, fake currency, fake currencies வந்து okay,
ஏன்னா நான் அந்த பணம் செல்லாது, அந்த எட்டு மணிக்கு பிறகு செல்லாதுன்னு சொல்லிட்டேன். ஆனால் உங்களுக்கு இப்ப வந்து என்னன்னா, நான் செல்லாதுன்னு சொல்லல, செப்டம்பர் முப்பது வரைக்கும் நீ பண புழக்கத்துல வச்சுக்கலாம், ஆனால் செப்டம்பர் முப்பதுக்குள்ள நீங்க டெபாசிட் பண்ணிடணும். அப்போ இப்பொழுதுக்கு வந்திருக்கக்கூடிய டைரக்ஷன் படி செப்டம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிற்பாடு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணவில்லை என்றால் அன்று முதல் அது அந்த பண மதிப்பிழப்பு அந்த செல்லா நோட்டாக மாறிவிடும். இதுதான் இப்போதைக்கு நாம் புரிஞ்சு கொள்ள வேண்டியது.
அன்னைக்குல இருந்து டிமானிட்டைசேஷன் தான் இப்ப புரிஞ்சுக்கணும்.
இப்ப புரிஞ்சுக்கணும். இத ஒரு இன்னொரு எக்ஸாம்பிளோட சொல்றேன். இதை நம்ம வந்து பல முறை செய்திருக்கோம். இது வந்து this not the first time. ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் முப்பத்தொன்று வரைக்கும் அப்போது இருந்த அரசாங்கம் rbi என்ன பண்ணாங்க, இரண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாடி இஷ்யூ பண்ண கரன்சி அது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு மார்ச் முப்பத்தோரு வரைக்கும் தான் உபயோகப்படுத்த முடியும், லீகல் டெண்டராக உபயோகப்படுத்த முடியும், மக்கள் அது அது யூஸ் பண்ணலாம். ஒன்று ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினாலு முதல் இந்த பணத்தை நீங்கள் வங்கிகளில் ஒண்டிதான் செலுத்த முடியும். இதுதான் கேஷ் விட்ராயல்ன்றது. கேஷ் விட்ராயல், நான் வந்து பணத்தை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இப்ப செப்டம்பர் தேர்ட்டியத் வரைக்கும் சொல்றாங்க பாத்தீங்களா, செப்டம்பர் முப்பதுக்கு பிற்பாடும் கூட அரசாங்கம் rbi அந்த பணத்தை வங்கிகளில் ஒண்டி பெற்றுக்கொள்வோம், ஆனா பண பரிவர்த்தனையில நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு இஷ்யூ பண்ணலாம்.
ஓ, இப்ப நீங்க இதுக்கு முன்னால சொன்ன அந்த உதாரணம் ரெண்டாயிரத்தி பதினாலு உதாரணங்கிறது டாக்டர் மன்மோகன் சிங் பீரியட்,
ஓகே, சோ ரெண்டாயிரத்தி ஆ மன்மோகன் சிங் பீரியட்ல வந்த போது அவர்
அவருடைய அந்த அரசு முடியற தருவாயில அவர் பண்ணியிருப்பார்.
அரசு முடியற தருவாயில ரெண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாடி இஷ்யூ பண்ணப்பட்ட கரன்சி எல்லாம் ரெண்டாயிரத்தி பத முப்ப மார்ச் முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் உபயோகப்படுத்தலாம்.
ஓகே,
அதற்கு பிற்பாடு நீங்கள் வங்கிகளில் ஒண்டிதான் கொண்டு போய் கொடுக்க முடியும், பண பரிவர்த்தனையில உபயோகப்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கரன்சி டிஃபரன்ஸும் இருந்தது. அப்ப வந்து அந்த கண்டுபிடிக்க முடிஞ்சது. அந்த மாதிரியாக ஒரு ப்ரொவிஷன் எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ இது வந்து வங்கிகள் அப்பப்போ rbi அப்பப்ப செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான்.
இதுல ரெண்டாயிரத்தி பதினாறுல பண பண மதிப்பிழப்பு நடந்ததுனால நம்ம இப்போ ஒரு ஷாக்கிங்கா பாக்குறோமே தவிர அதர்வைஸ் இந்த நடைமுறை வங்கிகளில் செய்து கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்கள் பல ஆண்டு காலமா. சில சமயம் என்ன பண்ணுவாங்க, ஒரு சீரீஸை ஒண்டி விட்ரா பண்ணுவாங்க.
ஆ.
அதாவது நம்ம வந்து நம்ம பணத்துல பாத்தீங்கன்னா ஒரு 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 சீரீஸ் சீரியல் நம்பர் வந்து ரெண்டு அல்பபெட் அப்புறம் ஒரு நம்பர் இருக்கும். அந்த சீரீஸை ஒண்டி விட்ரா பண்றோம்னுவாங்க. ஏன்னா அதுல ஒரு ஃபிளா இருந்திருக்கும், அந்த பிரிண்ட் பண்ணும்போது அதுல கண்டுபிடிச்சிருப்பாங்க, அதுல ஏதாவது செக்யூரிட்டி ஃபீச்சர் மிஸ் ஆயிருக்கும், இல்ல வேற ஏதாவது ஃபிளா இருந்திருக்கும். அதனால அந்த சீரியலை ஒண்டி விட்ரா பண்ணுகிறோம்ன்றாங்க. அதனாலதான் விட்ராயலுக்கும் டிமானிட்டைசேஷனுக்கும் மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இருக்கு. இப்பொழுதுக்கு விட்ரா பண்ணுகிறார்கள். அதாவது செப்டம்பர் முப்பது வரைக்கும் நாம அதை வர்த்தகத்துக்கும் உபயோகப்படுத்திக்கலாம், ஏன்னா லீகல் டெண்டரா தான் இருக்கு. செப்டம்பர் முப்பதுக்கு பிற்பாடு எய்தர் நீங்கள் வங்கிகளில் ஒண்டிதான் மாற்ற முடியும்னு எடுத்துன்னு வரலாம், பண பரிவர்த்தனைக்கு உபயோகப்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு வங்கிகளில் ஒண்டி மாற்றிக்கொள்ளலாம். நீங்க வந்து அந்நி இப்ப நமக்கு வந்து இதுல டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல வரும்போது அந்த மார்ச் மாசத்துக்கு அப்புறம் நீங்க மாத்தவே முடியாதுன்னு ஆச்சு. நீங்க மாத்தலைன்னா, நீங்க எதர் எக்ஸ்சேஞ்சோ பண்ணலையோ இல்லைன்னா டெபாசிட் பண்ணலைன்னா உங்களுக்கு அந்த கரன்சி கையில இருக்கிறது செல்லா காசாயிடும், அது பேப்பர் தான், உங்கள்கிட்ட இருக்கிறது வெறும் பேப்பர் தான் ஆச்சு. அந்த மாதிரி இல்லாம உங்களுக்கு வங்கிகளில் மாற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு நடைமுறை வரலாம். இல்ல கவர்மெண்ட் வந்து இது வந்து இம்பார்ட்டன்ட் நம்ம பண்ணி ஆகணும், இந்த ஃபேக் கரன்சி உள்ள வந்துடக்கூடாது அப்படி என்று நினைத்தார்கள் என்றால் முப்பதாம் தேதி செப்டம்பருக்கு பிற்பாடு இது டிமானிட்டைஸ் செய்யப்படும், அதுக்குள்ள நீங்க வந்து டெபாசிட் பண்ணி விடுங்கன்னு சொல்றாங்க. இப்போ இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு நீங்க கேஷா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம், பணம் மாற்று செய்துக்கலாம். இல்ல டெபாசிட்
அதாவது உங்க கையில இருக்கக்கூடிய இப்ப ரெண்டாயிரம் ரூபாய் இருந்ததுன்னா இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் உண்டானத உங்க அக்கௌண்ட்ல டெபாசிட் பண்ணிக்கலாம்.
இருபதாயிரம் ரூபாய்க்கு ஆனா நம்ம போய் இல்ல டெபாசிட் இல்ல, நீங்க கேஷ்ல போய் கவுண்டர்ல போய் கேஷ் மாத்திக்கலாம், வேற வேற ஐநூறு ரூபாய் நோட்டா வாங்கிக்கலாம்.
கொடுத்து வேற கேஷ் மாத்திக்கலாம். வேற ஐநூறு ரூபாய் நோட்டு, நூறு ரூபாய் நோட்டு அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ஆனா ஆமா, டெபாசிட்டுக்கு லிமிட் சொல்லல.
ஓகே.
நான் வந்து கையில ரெண்டு லட்சம் ரூபாய் வச்சிருக்கேன்னா ரெண்டு லட்சம் ரூபாய் போய் டெபாசிட் பண்ணலாம், அதுக்கு லிமிட் சொல்லல.
ஓகே.
எக்ஸ்சேஞ்ச் கொண்டு தான் அந்த இருபதாயிரம் ரூபாயை வந்து இப்போதைக்கு நிர்ணயிச்சிருக்காங்க, மாத்துறதுக்கு தான் அந்த நிர்ணயிச்சிருக்காங்க.
மத்த கரன்சியா மாத்துறதுக்கு தான். ஓகே, ஓகே.
இது வந்து நம்ம பேனிக் ஆகக்கூடிய விஷயமே இல்லை. ஏன்னா இது டிமானிட்டைசேஷன் இல்லை, இது ரெகுலரா வங்கிகள், சென்ட்ரல் வங்கிகள் இந்த கேஷ் விட்ராயல் அப்பொழுது அப்போ செய்து கொண்டு தான் வந்துட்டு இருக்காங்க.
ஆ.
அதனால இதை வந்து நம்ம வந்து because நம்ம ரெண்டாயிரத்தி பதினாறு நம்ம மனசுல பசுமையா இருக்கிறதுனால இதை பத்தின ஒரு நமக்கு ஒரு பயம் வருகிறது. இது பயம் இல்லை, இது வந்து ஒன்லி கேஷ். அதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட three point eight lakh crores தான் இருக்கு, ஒரு பத்து சதவீதம் தான் வெளியில இருக்கு.
ஓகே.
அது சாமானியர்களுக்கு பெரிய அளவுல பெரிய அஃபெக்ட் ஆகாது. ஏன்னா சாமானியர்கள்
ஆ இந்த இடத்துல ஒரு சுட்டிக்காட்ட விரும்புறேன். ஏன்னா இப்ப ரீசென்ட் டேஸா ஏடிஎம்ல ரெண்டாயிரமே கிடையாது. ஃபைவ் ஹண்ட்ரட், டூ ஹண்ட்ரட் தான்.
அது ஒரு மூன்று வருஷம் ஆச்சு, மூன்று வருஷத்துக்கு மேல ஆச்சு.
இப்போ ஆமா. காமன் பீப்பிள் கையில வந்து ரெண்டாயிரமே கிடையாது. இப்ப அதனால அவங்க யாருமே பாதிக்கப்படுறது. ரெண்டாயிரம்னா யாரு கட்டுக்கட்டா கட்டி அன்அக்கவுண்டடா வச்சிருக்காங்களோ அவங்க அஃபெக்ட் ஆவாங்க. பெரிய பெரிய பண முதலைகள் அத வந்து கருப்பு பணமா கீப் அப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க.
நாலு செட் ஆஃப் பீப்புள், நாலு செட் ஆஃப் பீப்புள் நான் இதுல சொல்றேன் கோலாகல ஸ்ரீனிவாஸ்.
எஸ் எஸ்.
ஏன்னா இது வந்து இந்த டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் நீங்க ஒரு உற்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த ஸ்மக்லர்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, கள்ளக்கடத்தல் செய்பவர்கள். இவ இந்த இவங்க வந்து கோல்டுக்கு ஷிஃப்ட் ஆனாங்க.
ம்.
நீங்க வந்து கேரளாவில பார்த்திருப்போம், நம்ம வந்து பினராயி விஜயன் வரைக்கும் இது இது போச்சு, கோல்டு பார்ஸ் இன்காட்ஸ்ல வந்தது. அதற்கு அவர்கள் ஆமா அது வந்து ஆ அது அதுல வந்து என்னன்னா அது இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளில் ஒண்டிதான் அவர்கள் வாங்கி கொண்டாங்க.
ஸ்வப்னா சுரேஷ்.
அதுதான் அவங்களுடைய கண்டிஷன். இரண்டாவது இது ஸ்மக்லர்ஸ், இந்த ட்ரக் டீலிங், இதுவும் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகள்ல ஒண்டி தான் நடந்துட்டு இருக்கு. மூன்றாவது ரியல் எஸ்டேட். இந்த ரியல் எஸ்டேட் காசு பணமாக கொடுத்து வா பரிவர்த்தனை செய்யறதெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு கையில இருக்கிறவங்கள்ட்ட தான் சுத்தி சுத்தி வந்துட்டு இருந்தது. நான்காவது அப்கோர்ஸ் பாலிட்டிஷியன். இந்த நான்கு இவங்கள்ட்ட தான் இருக்கு. அப்கோர்ஸ் பண முதலைகள் நம்ம சொல்ல நான்கு செக்டார்ல தான் இது வந்து ப்ரொடாமினா இருக்கக்கூடிய ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு இருக்கு.
இந்த நான்கு செக்டார்ல தான் இருக்கு.
அப்ப இதை வெளி
இல்ல, அதுக்கு காரணம் என்ன, அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டா கீப் பண்ணா ஈஸிங்கிறதுனால
ஈஸி ஈஸி நீங்க வந்து ஒரு பத்து பத்து கட்டு கொடுத்தா இருபது லட்சம் ரூபா ஆச்சு.
ஸ்டோர் பண்றது.
ஒரு டிரான்சாக்ஷன் பண்றது ரொம்ப ஈஸி.
ஆமா.
ஒரு சின்ன பேக்ல போட்டு எடுத்துட்டு போயிடலாம், ஒரு பெரிய சூட் கேஸ் தான் தேவையில்லை. அதனால வந்து அது இரண்டாயிரம் ரூபாயில அது பெரிய அளவுல நடந்துட்டு இருந்தது. அதை இப்போ வந்து கர்வ் பண்றாங்க. ஸோ அப்போ வந்து உங்களுக்கு இந்த ஸ்மக்லர்ஸ் அண்ட் இந்த ட்ரக் டீலர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இதுவாக தான். ஸோ அதனால காமன் பப்ளிக்ல நீங்க வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு நீங்க வச்சிருக்கீங்கன்னா நீங்க டெபாசிட் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா இதை வந்து பண மதிப்பிழப்பு செய்து நீங்க ஒரு இதுவும் பண்ணல, நீங்க பண்ணல, உங்க பணத்தை டெபாசிட் பண்ணிட்டு போகலாம்.
ம்.
ஆனா ஒரு பெரிய அளவுல நீங்க வந்து ஒரு ரெண்டாயிரம் கோடிக்கு நீங்க வச்சிருக்கீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு, அதை மாத்துவது கஷ்டம் தான். அது கணக்குல எடுத்துட்டு வரணும், மாத்துறதெல்லாம் கஷ்டம் தான். அதை வந்து அவர்கள் செய்வதற்கு அவர்கள் வழிமுறை இருக்கும். ஏன்னா இந்த முறை என்னன்னா உங்களுக்கு மறுபடியும் அரசாங்கம் ஒரு முக்கியமான விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த ரெண்டா இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் மாற்றம் சொல்றான் பாத்தீங்களா, இந்த பணத்தை வேற வேறு பணமா மாட்டலாம். இது வந்து நம்ம இந்த டிமானிட்டைசேஷன் போது நிறைய பேங்க் வந்து கொல்யூட் ஆச்சு. நிறைய பேங்க் வந்து அந்த ஏமாற்றுபவர்களிடம் வந்து பணத்தை வந்து சர்க்குலேஷன்லாம் பண்ணாங்க. அதெல்லாம் இந்த தடவை வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா கவர்மெண்ட் வாட்ச் பண்ணணும் என்பது என்னோட அபிப்பிராயம். அதெல்லாம் செய்தாங்கன்னா இது ஒரு சக்சஸ்ஃபுல் ஆகும். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து டெம்பரரி கரன்சி. இந்த விட்ராயல் பல முறை செய்திருக்கிறோம் நம்ம. இப்ப ஒண்ணும் இல்லை சார், பழைய நூறு ரூபா நோட்டம் எங்க பாக்குறோமா வெளியில?
ஆ எஸ்.
ஆனா அரசாங்கம் அந்த பழைய நூறு ரூபா நோட்டை இன்னும் விட்ரா பண்ணல. ஆனா சர்க்குலேஷன் நிறுத்திடுச்சு.
ம்.
பழைய ஐம்பது ரூபா நோட்டு நம்ம பாக்குறது கிடையாது.
ம், ம்.
அதே மாதிரிதான் இப்ப வந்து உங்களுக்கு பழைய ஐநூறு ரூபா இப்ப இப்ப ரெண்டாயிரம் ரூபா நோட்டை வந்து சர்க்குலேஷனை ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே நிறுத்திட்டாங்க.
ம், ம். கரெக்ட்.
ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுலயே சர்க்குலேஷன் நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஒரு அஞ்சு வருஷத்துல வந்து படிப்படியா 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 அதை வந்து பேங்கிங் சிஸ்டத்துக்குள்ள வர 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 அதை ஆர்பிஐல டெபாசிட் பண்ணிட்டாங்க.
அதை வந்து வெளியில விடல.
ம்.
பேங்கிங் சிஸ்டத்துல உள்ளுக்குள்ள வரதெல்லாம் வெளியில விடாம தான் இந்த ஒரு த்ரீ பாயிண்ட் எயிட் லேக் மூன்று புள்ளி எட்டு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு இப்போ அந்த அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு நம்மளுடைய மார்க்கெட்ல இருக்கு. அதை இப்ப திருப்பி உள்ள எடுத்துட்டு வராங்க. இது பெரிய அளவுல நான் வந்து இது பிளாக் மார்க்கெட், அதாவது கருப்பு பணத்தை கண்ட்ரோல் பண்ணும்னு நினைக்கல. ஆனா இது விட்ரா பண்ணப்பட வேண்டிய ஒன்று, டெம்பரரியா இருக்கிறதுனால விட்ரா பண்ண வேண்டும். இதனால் பொதுமக்கள் பயப்பட தேவையில்லை என்பதுதான் என்னோட முக்கியமான பாயிண்ட். ஏன்னா பொதுமக்கள்
இல்ல ஓகே. இதுல வந்து கொண்டு வந்திருக்க அந்த டைமிங் இருக்கு இல்லையா? அடுத்த ஒரு அஞ்சாறு மாசத்துல நான்கு மாநிலங்கள்ல தேர்தல்.
தேர்தல்,
ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், மிசோரம்.
மிசோரம்,
அப்படிங்கிறப்போ நான்கு மாநிலங்கள்ல தேர்தல் இருக்கிறப்போ இதுக்கு முன்னாலே அப்படித்தான். ஐந்து மாநில தேர்தலுக்கு முன்னால் தான் டிமானிட்டைசேஷன் வந்தது, உங்களுக்கு ஞாபகத்துல இருக்கும்.
உத்தரப்பிரதேஷ் டிமானிடைசேஷன் நடந்தது. எஸ்,
அதே போல இப்போ நான்கு மாநில தேர்தல் இருக்கிற டயத்துல ஒருவேளை ஜம்மு காஷ்மீர் சேர்ந்ததுன்னா ஐந்து மாநில தேர்தல்னு சொல்லிக்கலாம் இதை.
ஆமா.
அந்த டைம் பார்த்து இதை கொண்டு வராங்களே, இது எப்படி இது பேக் ஃபயர் ஆகுமா அரசுக்கு எதிராக, இல்லாட்டி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
சி அதான் சொன்னேன், காமன் பப்ளிக் வந்து போன முறையே கூட இந்த ஐந்து மாநில தேர்தல் வரும்போது அரசாங்கத்தோடு நின்னாங்க. அப்போ காமன் பப்ளிக்கு வந்து பல தர்ம பல கஷ்டங்கள் ஆச்சு. ஏன்னா நீங்க அப்போ வந்து ஐநூறு ஆயிரம் சொல்லிட்டு எல்லா ஃபேமிலியிலுமே பணம் இருந்தது, கேஷ் பரிவர்த்தனை இருந்தது.
ம்.
அதனால வந்து நிறைய பேர் வந்து கையில வச்சிருந்தாங்க. அதை போய் மாற்றிக்கொள்ள பேங்க்குக்கு போய் மாத்தி தான் ஆகணும். அது இல்லாம அது வேற எதுவும் யூஸும் பண்ண முடியாது. நீங்க பாட்டுல கரிகா கடையில போய் நான் கொடுத்து வாங்கிக்கிறேன்னு முடியாது. ஏன்னா அது வந்து இமீடியட்டா இல்லீகல் லீகல் டெண்டர்ல இருந்து எடுக்கப்பட்டது. இப்போ அந்த பிரச்சனை இல்லைன்னு போது காமன் பப்ளிக் வந்து திருப்பி they will stand with the government. அதை வந்து பெரிய அளவுல அதை வந்து தாக்கம் ஏற்படுத்தாங்க.
ஓ!
ரெண்டாவது,
அல்ல ஒரு விஷயம், டிமானிட்டைசேஷன் வந்தப்பவும் அவங்க வந்து கவர்மெண்டோட தான் நின்னாங்க. அந்த டயத்துல யூபியில முன்னூத்தி பன்னெண்டு சீட்டு பிஜேபி ஜெயிச்சு.
ஆமா முன்னூத்தி பன்னெண்டு சீட் அதான் சொல்றேன். அதனாலதான் ரீமானிடைசேஷன் வந்து பல கஷ்டங்களுக்கு மக்கள் உண்டான போதே கவர்மெண்டோட இருந்தாங்க.
ஆ.
ஏன்னா அவங்க என்னன்னா இது வந்து பணக்காரர்களுக்கு எகெயின்ஸ்டா செய்யப்படுதுன்னு சொல்லிட்டு தான் பார்த்தாங்க.
ஆ. ஆ.
ரெண்டாவது, அப்போ இத்தனை டிஜிட்டல் பரிவ பரிவர்த்தனையும் கிடையாது. நீங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்த போது டிஜிட்டல் பரிவர்த்தனை பண பரிவர்த்தனைன்றது ரொம்ப மினிசுகளா தான் இருந்தது, ரொம்ப ரொம்ப நேசண்டா இருந்தது.
ஆ correct. Yes, yes.
இப்போ டிஜிட்டல் பண பண பரிவர்த்தனை நீங்க இந்த இந்தியால ஏதாவது ஒரு குக்கிராமத்துக்கு போனா கூட அங்க ஒரு பேடிஎம் இருக்கும், ஒரு Google Pay Accept பண்ணுவாங்க.
Yes, yes.
அதனால வந்து டிஜிட்டல் பண பரிவர்த்தனையில மக்கள் இப்போ உபயோகப்படுத்த ஆரம்பிச்சதுனால அது ஒரு பெரிய விஷயத்துல ஒரு தடங்களா. ஆனால் காமன் பப்ளிக் will கவர்மெண்டோட இருப்பாங்க. ஆனா வந்து இந்த கண்டிப்பாக பணப்புழக்கம், அதாவது இந்த கேஷ் ஃபார் ஓட், இது வந்து குறைவதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டா இருந்தா ஐயாயிரம் ரூபாய் கொடுங்க ஒரு ஓட்டுக்கு, பத்தாயிரம் ரூபாய் கொடுங்கன்னா அஞ்சு நோட்டை கொடுத்துட்டு போயிடலாம். இப்ப வந்து அவன் பெரிய பொட்டி பொட்டியா எடுத்துட்டு போய் கொடுக்கணும். அதெல்லாம் இருக்கு. இந்த காலகட்டத்துக்குள்ள அரசியல்வாதிகள் அந்த பணத்தை வந்து ஐநூறு ரூபா நோட்டா மாத்தணும். இப்ப என்ன பண்ணுவாங்க, சர்க்குலேஷன் ஆஃப் கேஷ் இந்த லார்ஜ் டினாமினேஷனை கண்ட்ரோல் பண்ண தான் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா ஐநூறு ரூபா நோட்டுகளும் பாத்தீங்கன்னா சர்க்குலேஷன் வந்து பெரிய அளவுல கண்ட்ரோல் ஆயிருக்கு. இருநூறு நூறு ஆகிற அளவுக்கு இல்லை. ஏன்னா டிஜிட்டல் பரி பரிவர்த்தனையினால் நிறைய பேர் கையில பணம் என்று வைத்துக் கொள்வதில்லை. ஸோ அதனால வந்து இது தேர்தல்ல அரசாங்கத்துக்கு எகெயின்ஸ்டா போகுமான்னா எனக்கு அதுல ஒரு பெரிய ஒரு உடன்பாடு இல்லை. அகெயின்ஸ்டா போக வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இந்த முறைனா மக்கள் என்ன நினைப்பாங்க, இது ஒண்ணும் பெரிய பணக்காரனுக்கு எகெயின்ஸ்டா இல்லைங்க, அவன் எப்படியா மாத்திட்டு போயிடுவான் அப்படின்ட்டு. ஆனா அவங்க கஷ்டத்துக்கு உண்டாக மாட்டாங்க, பொதுமக்கள் கஷ்டப்பட போறது இல்லை இதுல. அதனால அது ஒரு பெரிய ஒரு அதனால நான் வந்து அரசாங்கத்து மேல கோவப்பட்டு பிஜேபிக்கு எகெயின்ஸ்டா ஓட்டு போடணுன்ற நிலைமைக்கு வரமாட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக இது வந்து பொலிட்டீஷியன்ஸ் கையிலயோ இல்லைன்னா வந்து ஒரு ரியல் எஸ்டேட் இவர்கள்லாம் வந்து ஃபண்ட் பண்ணக்கூடியவர்கள் கையில இருக்கக்கூடிய பணம் இது உபயோகப்படுத்த முடியாம போயிடும். அதனால எலெக்ஷனும் வந்து செப்டம்பருக்கு அப்புறம் தான் வரப்போறது. அதுக்கு முன்னாடி வந்தா கூட அவசர அவசரமா டிஸ்ட்ரிபியூட்டும் பண்ணி முடிச்சிடலாம். அதனால அதுக்கு அப்புறமா தான் வரப்போறது. அப்படின்னும் போது இது வந்து டைமிங் டெஃபினட்டா வந்து ஒரு குரூஷியல். ரெண்டு இன்சிடென்ட் தான் சார் இதை ட்ரிகர் பண்ணிருக்கு. ஒன்னு, இந்த எலெக்ஷன் வரப்போறது, அதற்காக வந்து பண பணப்புழக்கத்தை வெளியில எடுத்துடலான்ட்டு ஒரு ஐடியா இருந்திருக்கும். முக்கியமானதாக பல நியூஸ் கடந்த ரெண்டு வாரங்கள்ல நம்ம பார்த்தது, பாகிஸ்தான்ல நிறைய பிரிண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூட நம்ம பார்த்தோம்னா மும்பை கோஸ்ட்ல வந்து ஒரு போட் பிடிச்சாங்க, ஒரு மதர் போட் பிடிச்சாங்க. அதுல கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் ஒர்த்து இது இருந்தது, போதைப் பொருள் இருந்தது. இது வந்து ஒண்ணுதான் பிடிச்சிருக்காங்க, மேபி ரெண்டு மூணு ஏதாவது தப்பிச்சிருக்கலாம், அதை திரும்பி போயிருக்கலாம். இது வந்து பாகிஸ்தானை சேர்ந்த ஒரு போட்டுன்ட்டு. அப்போ அந்த ஒன்று புள்ளி ஐந்து பில்லியன் டாலர் பணம் எப்படி கொடுக்கப்பட்டிருக்கும்?
ம்.
அது இந்த மாதிரி கேஷா தான் இருக்கும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து கர்டைல் பண்ணப்படுது அப்படிங்கிறதான், அதுக்கு தான் இதை செய்யறாங்கன்ற நான் பார்க்கிறேன்.
ம்.
அதனால பொதுமக்கள் இதன் இதை இதனால நம்ம பேனிக் ஆகாம பயப்படாமல் இருக்க வேண்டும். இதை வந்து நான் கோலாகலாஸ் டிவி மூலமா சொல்லிக்கிறேன். இது வந்து அரசாங்கம் ஒரு rbi என்பது அடிக்கடி செய்யக்கூடியதுதான். அதுக்குதான் உதாரணமும் சொல்லேன். ரெண்டாயிரத்தி பதினாலுல இரண்டாயிரத்தி ஐந்துக்கு முன்னாடி இஷ்யூ பண்ண கரன்சி எல்லாம் விட்ரா பண்ணாங்க.
Yes, yes.
இது விட்ராயல் ஆக்டிவிட்டிக்கும் உங்களுக்கு திரும்ப பெறுவதற்கும் பண மதிப்பிழப்பிற்கும் உள்ள பெரிய வித்தியாசம் இதுதான்.
ஸோ ஸ்ரீராம் சேஷாத்ரி, இந்த ரெண்டாயிரம் ரூபாய் திரும்ப பெறுவது அப்படிங்கிற அறிவிப்பு தொடர்பாக பல்வேறு சந்தேகங்களுக்கு ரொம்ப தெளிவான ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்கீங்க. நம்மளுடைய நேயர்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்கும். ஸோ வந்து பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக நன்றி சேஷாத்ரி.
நன்றி.